இன்னைக்கு செம இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ் தான் ஒன்று வரப்போகுது. அது என்ன கேஸ் அப்படின்னா, விக்ரம் வந்து சுபிக்ஷா மேலே போட்ட கேஸ், பொதுநல வழக்கு. எப்போ பார்த்தாலும் பாடிக்கிட்டே இருக்காங்க, ஒரே பாட்டை பாடுறாங்க, பீட் பாக்ஸிங்கிற பேரில் வீடு பூரா துப்பி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபன் கேஸாக போட்டிருந்தாரு. பட் அது ஃபன்னுனா கூட உண்மையிலேயே வந்து அப்படியே பிடிக்காதவங்களுக்கு சும்மா பாட்டு கேட்டுட்டு இருந்தால் செம்ம கடுப்பாக தான் வரும். அதுதான் அவர் கேஸாக போட்டிருக்காரு. அந்த கேஸ் தான் இப்போ இதுக்கு வந்திருக்கு. அதில் யாரை வந்து அவர் வக்கீலாக சூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா சபரிநாதன். நேற்று சபரி வந்து அவ்வளோ சூப்பராக வாதாடி இருப்பார். ஸோ அதனால இன்றைக்கி வந்து நான் உண்மையிலே நினைக்கலைங்க, சத்தியமாக நினைக்கல சபரி இவ்வளோ சூப்பராக வாதாடுவாருன்னு. அதனால சபரிக்கு அந்த கேஸை கொடுத்துருக்காரு. அண்ட் இந்த பக்கம் யாருன்னா பார்வதி. சுபிக்ஷா வந்து பார்வதியை சூஸ் பண்ணியிருக்காங்க. பார்வதிக்கு செம்ம ஹாப்பி, நம்மளை லாயராக சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அப்புறம் ஜட்ஜஸாக யாரை சூஸ் பண்ணுறாங்கன்னா கானா வினோத் அண்ணா சரியான ஜட்ஜ் தான். ஏன்னா செம்ம ஃபன் பண்ணுவார், பயங்கர காமெடி பண்ண போகிறாரு. கொஞ்ச நேரம் சிரிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் ஜட்ஜாக யாரை கூப்பிட்டாங்கன்னு பார்த்து வச்சுருந்தேங்க, எனக்கு மறந்து போயிடுச்சு, டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. அதுக்கப்புறமா பிக் பாஸ் சொல்கிறாங்க, பார்வதி இப்போ நீங்கள் தான் லாயர், ஸோ வந்து கரெக்டாக குளிச்சுட்டு ரெடி ஆகிடுங்க, ரெடி ஆகாமல் இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் சிரிச்சுட்டே ஓடுறாங்க. சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த கேஸு. ஆனால் சுபிக்ஷா பரவாயில்ல, அதை வந்து ரொம்ப ஃபன்னாக எடுத்துக்கிட்டாங்க. எனக்கு வந்து சுபிக்ஷாவோட கேம் ப்ளே, அவங்களோட சின்சியாரிட்டி, அவங்க போடுற ஹார்ட் ஒர்க் எல்லாமே பிடிக்கும். அந்த பீட் பாக்ஸிங் ஒன்றே ஒன்று தான் எனக்கு ப்ராப்ளம். உங்களுக்கு சுபிக்ஷாவோட கேம் ப்ளே பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.